அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை வந்துருச்சுங்க. இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் நமக்கு தங்கம் வாங்குறது தான் ஞாபகம் வரும். ஆனால் தங்கத்தை காட்டிலும் நிறைய பொருட்களை இந்த நாட்களில் வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அட்சய திருதியை நாளில் குறிப்பிட்டு லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படின்னா இந்தந்த பொருட்களை எல்லாம் வாங்குங்க அப்படின்னு 12 ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறாங்க. அதனால் அவையெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஓம் மகாலட்சுமியை நமக என்ற வாசகத்தை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்லதொரு மாற்றங்கள் வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்கான முழுமையான தீர்வுகள்லாம் சொல்கிறாங்க. அப்படி நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு ஒரு நபர் நமக்கு என்ன செய்தி சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா நான் என்னுடைய பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நிறைய டைம் நாம் ட்ரை பண்ணி அது கிட்ட வந்து வந்து அந்த மேரேஜ் வந்து கை கூடவே இல்லை. நான் கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்ககிட்ட பலன் கேட்டதுக்கு அப்புறமா என்னுடைய பொண்ணுக்கு திருமணம் நிச்சயமாயிருக்கு அப்படின்னு ஒருவர் மிகவும் மகிழ்ச்சியோடு நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இப்படி நிறைய பேர் பலன் கேட்டு இப்போ அவர்கள் நிறைய நல்ல பலன்களை அடைந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டுங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கும் இது போல் பிரச்சனைகள்லாம் இருக்குது, உங்கள் வீட்லேயும் இப்படி ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படும். இப்போ அட்சய திருதியை பற்றி பார்க்கலாம். அட்சய திருதியை நாள் அன்னைக்கு தங்கம் வாங்கினா நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் அப்படின்னும் செல்வத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்னும் சொல்லுவாங்கங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க மகாலட்சுமியினுடைய அம்சம் கொண்ட வெள்ளி பொருட்களையும் வாங்கலாம். இந்த 2024 அட்சய திருதியை அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பொருட்கள் வாங்கினா வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. குறிப்பிட்டு 2024 அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதி நாளில் மேஷராசிக்காரர்கள் சிவப்பு பேரீச்சை வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. இதை நாம் வாங்குவது நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும் வளர்ச்சியை உண்டாக்கும் மற்றும் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அட்சய திருதி அன்னைக்கு மேஷராசிக்காரர்கள் சிவப்பு பேரீச்சையை வாங்கலாங்க.
அதே போல் அடுத்ததாக இந்த அட்சய திருதியை அன்னைக்கு ரிஷபம் ராசிக்காரர்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷப ராசியில் பிறந்தவங்க அட்சய திருதியை நாளில் திணை அல்லது அரிசியை வாங்கலாம். இதில் ஏதேனும் ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருவதாக நம்பப்படுதுங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அட்சய திருதியை நாளில் நீங்கள் இப்படி திணை அல்லது அரிசியை வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் சேரும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் அட்சய திருதியை நாளில் மஞ்சள் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகம் வாங்க வேண்டாம், குறைந்தபட்சமாக வாங்கினா கூட போதுமானதுங்க. இது உங்களோடது அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். நிதி ரீதியாக மிகவும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மஞ்சள் வாங்குவது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்களும் இது போல முயற்சி செய்து பாருங்க. அடுத்ததாக கடகம். கடகம் ராசியில் பிறந்தவர்கள் அட்சய திருதியை அன்னைக்கு வெள்ளை உணவுப் பொருள் அல்லது வஸ்திரம் வாங்குவது நல்லது அப்படின்னு சொல்றாங்கங்க. சந்திரன் ஆளக்கூடிய ராசியான கடகராசியில வெள்ளை நிற பொருட்கள் சந்திரனை விட உயர்ந்தவை என்று சொல்லப்படுது. வெள்ளை பொருட்களை வண்ண பொருட்களை அதிர்ஷ்டம் மேம்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு இந்த வெள்ளை நிற பொருட்களை கடகராசிக்காரர்கள் இந்த நாளில் வாங்குவது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனால் ஆளப்படக்கூடியவர்கள் என்று சொல்லலாம். எனவே இந்த ராசிக்காரர்கள் அட்சய திருதியை நாளில் செம்பு பாத்திரம் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் பருப்பு வகைகள் வாங்குவது மங்களகரமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சிம்மம் ராசிக்காரர்கள் இப்படி இந்த நாளில் செம்பு பாத்திரம் அல்லது பருப்பு வகைகளை வாங்கலாம். அடுத்ததாக கன்னிராசி. புதன் ஆட்சி மற்றும் உச்சமடையக்கூடிய வீடான கன்னிராசியில பிறந்தவங்க அட்சய திருதியை அன்னைக்கு பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு போன்றவற்றை வாங்கலாங்க. இது ரொம்பவே ஐதீகம். புதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. இந்த நாளில் நம்ம பச்சை பயிறு, பச்சை வாழைப்பழம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் கன்னிராசிக்காரர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் அட்சய திருதியை அன்னைக்கு வெல்லம் அல்லது தண்ணீர் வாங்குவது நல்லதுங்க. கலை படைப்புகள் அல்லது ஆடை, மேக்கப் சாதன பொருட்கள் இவையெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அட்சய திருதியை நாளில் வாங்குவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் அட்சய திருதியை அன்னைக்கு அரிசி அல்லது சர்க்கரையை வாங்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துது. ஆன்மீக புத்தகங்களையோ வாங்குறது கூட அந்த நாளில் ரொம்பவே நல்லதுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் புத்தகங்கள், அதாவது ஆன்மீக புத்தகங்கள், அரிசி அல்லது சர்க்கரை இவை வாங்குவது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்கு அட்சய திருதியை அன்னைக்கு மஞ்சள் நிற பொருட்களையும் வெண்டைக்காய் வாங்குவதும் ரொம்பவே அதிர்ஷ்டமாக கருதப்படுதுங்க. அதனால் நீங்களும் இது போல் வாங்கி பாருங்கள். குறிப்பாக வெண்டைக்காய் வாங்குவது நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்னு நம்பப்படுது.
அடுத்ததாக மகரம். மகரம் ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சனி அதிபதியாக இருப்பதால் சனி பகவான் சம்பந்தமான பொருட்களை இந்த மகர ராசிக்காரர்கள் வாங்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு செப்பு பாத்திரங்கள் அல்லது கருப்பு ஆடைகளை வாங்கலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை இந்த நாளில் வாங்குங்க. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் சனி பகவான் ஆட்சி செய்கிறார் அப்படின்னு கும்பம் ராசிக்காரர்களை சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் கருப்பு எள் அல்லது கருப்பு துணி போன்றவற்றை இந்த குறிப்பிட்ட அட்சய திருதியை நல்லா வாங்குவது நல்லதுங்க. இதை தவிர கருப்பு நிற பொருட்களை அன்று வாங்குவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் குரு பகவான் ஆட்சி செய்யும் மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அட்சய திருதியை நாளில் புத்தகங்கள் அல்லது மற்றும் கீரை வகைகள் போன்றவற்றை வாங்குறது இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு மென்மேலும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இது போல் கடைபிடித்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு அட்சய திருதியை மே 10ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. காலை 4:17 மணிக்கு இந்த திருதியை திதி தொடங்குது. அதே சமயம் மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடையும். இது தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கு சாதகமாக கருதப்படுதுங்க. பிரபல ஜோதிடர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, லக்ஷ்மி தேவி தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதில் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இருந்தாலும் இது பணவீக்க காலம் அப்படின்னு சொல்றதால அனைவராலும் தங்கத்தை வாங்க முடியாது அப்படின்னு சொல்றதால இந்த நாளில் குறிப்பிட்டு நாம் நம்மளால் முடிந்த பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் எளிமையானதாக உப்பு, அரிசி, வலம்புரி சங், சோழிகள் மற்றும் தேவையான ஆடைகள், ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். பெண் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்கிற சுபகாரியங்கள் இவையெல்லாம் இந்த நாளில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அரிசி அப்படிங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒரு பொருள். ஆகவே இது வீட்டில் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் அரிசி வாங்கி வைக்கலாம். அதே போல் அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கறதால பல மடங்கு புண்ணியமும் தானமும் உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேருங்க. இது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கு அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க புதிதாக வெள்ளை நிற வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வச்சு பூஜை அறையில் வழிபாடு செய்வது, லக்ஷ்மி நாராயணருடைய திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த நாளில் நாம் இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அட்சய திருதியை பற்றியும் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிற மிகவும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.